Hi friends, good morning. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இரண்டு ரூபாய் note, I J Patel, serial number F47493505, insert A serial number. இந்த இரண்டு ரூபாய் நோட்டு ஆன்லைனில் 5 லட்சம் ரூபாய் வரை விற்பனையாகிறது. ஆனால் அதற்கான விலை என்பது ஆன்லைன் சந்தை மற்றும் டிமாண்டை பொறுத்தது. அதை வாங்குபவர்கள் உங்களிடம் பேசி அதற்கான விலையை கொடுப்பார்கள். பேக் சைடு புலி படம் போட்டிருக்கும். இது வந்து சீரியல் பண்டல், நல்ல யூஎன்சி கண்டிஷனில் உள்ள சீரியல் பண்டல் நோட்டு. இந்த உருவம் உள்ள இரண்டு ரூபாய் நோட்டு உங்களிடம் இருந்தால் குயிக்கர், OLX, eBay போன்ற ஆன்லைன் தளங்களில் விளம்பரம் செய்ய முடியும். விருப்பமுள்ளவர்கள் உங்களை தொடர்பு கொண்டு விலை கேட்பார்கள். பேரம் பேசி நல்ல விலைக்கு இதை விற்றுவிடலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். ஆன்லைன் தளங்களில் நீங்கள் நோட்டுகளை விற்கும்போது ரொம்ப கவனமுடன் விற்க வேண்டும். உண்மையான மதிப்பை தெரிந்து விற்பனை செய்ய வேண்டும். அவ்வாறு விற்பனை செய்யும் பட்சத்தில் நல்ல மதிப்பை எதிர்பார்க்கலாம். நாணயங்கள் கண்காட்சியில் போடும் பொழுது வெளிநாட்டு வியாபாரிகள் ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷத்திற்கும் நல்ல மதிப்பு இருக்கும். அதை அவர்கள் நன்கு ஆராய்ந்து வாங்குவார்கள். எங்களுடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.